அடுத்து நமது பாசத்திற்குரிய அண்ணன் ஜபர் அண்ணன் அவர்கள் ஒரு 2 நிமிஷம் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
சிங்காநல்லூர் ஜமாத்தின் சார்பிலே நடைபெற்று வருகின்ற இந்த ஆண்டு விழா மற்றும் சனது வழங்கும் விழாவுடைய தலைவர் அருமை சகோதரர் ரஃபி அவர்களே, வரவேற்புரையாற்றி தன் மனதில் உள்ள ஆதங்கத்தை எல்லாம் கொட்டி தீர்த்த அருமை சகோதரர் மன்சூர் அவர்களே, அவரோடு இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல, எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவரோடு தோளோடு தோள் நின்று எல்லா நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகின்ற ஜமாத்தினுடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, இங்கே என்னோடு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஐக்கிய ஜமாத்துடைய நிர்வாகிகள் வழக்கறிஞர் ஹனீஃபா அவர்களே, ரஹ்மான் அவர்களே, எப்போ செல்வபுரம் இப்ராஹிம் இருக்கானா போயிட்டானா? இருக்க மாட்டானா? போயிருப்பானா? எங்கே கூப்பிடுங்க. செல்வபுரம் இப்ராஹிம் அவர்களே மற்றும் பல்வேறு ஜமாத்துகளிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய ஜமாத்துடைய நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சிகளை சிறப்புரையாற்றுவதற்காக சென்னை பாலவாக்கம் பகுதியிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய ஹஜ்ரத் ஏயு அபூபக்கர் அவர்களே, இந்த பள்ளியினுடைய இமாம் அவர்களே, மேடையிலே வீட்டிருக்கக்கூடிய இமாம்களே, அனைவருக்கும் முதல் என்னுடைய சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பர்காத்துஹு. ஏதோ மேடையிலே பேச வேண்டும் என்பதற்காக பள்ளியினுடைய செயலாளர் மன்சூர் கருத்தை சொல்லவில்லை. பொதுவாக இந்த நிகழ்ச்சியிலே தாய்மார்கள் அதிகமாக வந்திருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல, நம்முடைய ஐக்கிய ஜமாத்திலே ஏறத்தாழ 13 வருடங்களாக கல்வி உதவி வழங்கும் விழா நடந்தால் அதிலே 100க்கு 80% பெண்கள் தான் வருவார்கள். ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலை உங்களிடத்தை எத்தி வைத்திருக்கிறார் நம்முடைய மன்சூர் அவர்கள். இந்த கஷ்டப்பட்டு இந்த வயதிலே ஓத வைத்து இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிகளே சனதுகளை எல்லாம் பெற்று இத்தோடு நின்று விடாமல் அவர்களுக்கு அந்த தொடர்புகளை நீங்கள் தான் ஏற்படுத்தி தர வேண்டும்.
இந்த குழந்தைகளுடைய தகப்பனார்கள் அதையெல்லாம் செய்ய மாட்டார்கள். அவர்களெல்லாம் வியாபாரத்திலேயும் தொழிலேயும் அவர்கள் கவனம் செலுத்தி விடுவார்கள். தன்னுடைய பிள்ளை என்ன செய்கிறது என்பதை கூட நம்முடைய வீட்டினுடைய குடும்பத் தலைவர் என்று சொல்கின்றவர்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அது இங்கு மட்டுமல்ல, உலகெங்கிலும் அதுதான் நடைமுறை. பெண்களே, உங்கள் கையில் தான் இருக்கிறது உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ப்பும் அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சியும் அந்த குழந்தைகள் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்பாடுகளும் வருவது அத்தனையும் பெண்கள் கையில் தான் இருக்கிறது. எனவே நீங்கள் இந்த குழந்தைகளை பள்ளிக்கு சென்று விட்டு வந்தவுடன் ஒரு 10 நிமிடம் அதை ஓதச் சொல்லி கேளுங்கள், ஓத வையுங்கள். அது இந்த பயன் பின்னா இந்த ஜமாத்திலே நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடத்துவார்கள். முஸ்லீம்கள் நிறைந்த பகுதியிலும் கூட இப்படி செய்ய மாட்டார்கள். இங்கே வருடந்தோறும் இந்த நிகழ்ச்சி நடக்கும். வருடந்தோறும் மதரசா குழந்தைகளுக்கான போட்டிகள் நடக்கும், பரிசுகள் கொடுப்பார்கள். இதன் மூலம் இந்த பகுதியிலே நம்முடைய இஸ்லாமிய மக்களிடத்திலே ஜமாத்துக்கும் அவர்களுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தொடர்பு அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், ஜமாத்துகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இதை நிறைய ஜமாத்துகள் செய்வதில்லை. ஆனால் இங்கே கடந்த 10 ஆண்டுகளாகவே இதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நிர்வாகிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று ரமலான் வர இருக்கிறது. தாய்மார்கள் ரமலான் மாதத்திலே இந்த குழந்தைகளை எல்லாம் நோன்பு வைத்துக் கொண்டிருக்கின்ற போது இடையிலே நீங்கள் இதையெல்லாம் ஓதச் சொல்லுங்கள், குரானை ஓதச் சொல்லுங்கள். நோன்பு காலத்திலே அவர்களுடைய சிந்தனைகள் வேறு பக்கம் போகாமல் இருப்பதற்காக குரானை ஓதுவதை வழக்கமாக கொள்ளுங்கள். நீங்களும் உங்களுக்கு நேரம் கிடைக்கின்ற போது நீங்கள் ரமலான் மாதத்திலே குரான்களை ஓதி நற்பலன்களை நீங்கள் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து சிறப்பாக செய்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜமாத்துடைய அத்துணை நிர்வாகிகளுக்கும், அதே போன்று இந்த நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சி என்பால் நல்ல கருத்துக்களை எடுத்துச் சொல்ல வந்திருக்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும், குறிப்பாக பாலவாக்கம் ஹஜ்ரத் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை ஐக்கிய ஜமாத்தின் சார்பிலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.